ஆனா நீங்க மக்கள் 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 மக்களுக்கு நிழலை தாரக நீங்க ஆசைப்படுறீங்களோ என்ன தரணும்னு ஆசைப்படுறீங்க?
இந்த வெயிலுக்கு மனுஷன் இருக்கலாம், வடிவா கேட்கணும்.
இப்போ நாங்களும் வேற தாவரங்கள் நீங்க நிழலை தாரக ஆசைப்படுறீங்க, என்னத்துக்கு ஆசைப்படுறீங்க?
இந்த வெயிலுக்கு
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொளியில் பார்க்க போகிறது கொடிகாம சந்தையில் ஏற்பட்ட ரெண்டு பிரச்சனைகள் தொடர்பாக பார்ப்போம். முதலாவது பிரச்சனை என்னென்று சொன்னால், கொடிகாம சந்தைன்ற உட்புறத்தில் இருக்கிற பெரிய மரம் ஒன்று வெட்டப்பட்டது தொடர்பான பிரச்சனையும், இரண்டாவது கொடிகாம சந்தைன்ற கழிவுகள் அகற்றப்பட்டு ஏற்றப்படும் பிரதேச சபைக்குரிய வாகனம் வந்து கொடிகாம சந்தைன்ற வாசலில் நீண்ட நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது தொடர்பான பிரச்சனை தொடர்பாக ஆராய உள்ளோம். கொடிகாம சந்தைன்ற உட்புறத்தில் இருக்கிற, அதாவது தேங்காய் கடைக்கும் மரக்கறி சந்தைக்கும் இடையில் இருக்கிற பெரிய மரம் ஒன்று நேற்று அதிகாலை ஆறு மணி அளவில் பிரதேச சபை உத்தியோகத்தர் ஒருவரின் கூற்றுக்கிணங்க பிரதேச சபையில் வேலை செய்கிற தொழிலாளர்களினால் அம்மரம் வந்து முற்றுமுழுதாக வெட்டப்பட்டது. அம்மரம் முற்றுமுழுதாக வெட்டப்பட்டதுக்கான காரணத்தை வியாபாரிகள் வந்து பிரதேச சபை உத்தியோகத்தரிடம் கேட்டபோது பிரதேச சபை உத்தியோகத்தர் பிரதேச சபை செயலாளரினால் வழங்கப்பட்ட கட்டளை கிணங்கவே தான் அந்த மரத்தை வெட்டியதாக கூறினார். இதனால் வியாபாரிகளுக்கும் அப்பிரதேச சபை உத்தியோகத்தருக்கு இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. எனவே வியாபாரிகள் திரும்ப திரும்ப அம்மரத்தை வெட்டுவதற்கான காரணத்தை கேட்டபோது அப்பிரதேச சபை உத்தியோகத்தர் பிரதேச சபை செயலாளருக்கு கொடிகாம சந்தையிலிருந்து யாரோ ஒருவர் இம்மரத்திலிருந்து மயிர்கொட்டிகள் வருவதாக கடிதம் ஒன்றை வழங்கியதாக கூறி, இதன் அடிப்படையில் பிரதேச சபை செயலாளரினால் வழங்கப்பட்ட கட்டளைக்கிணங்கவே தான் இம்மரத்தை வெட்ட முடிவெடுத்ததாக அப்பிரதேச சபை உத்தியோகத்தர் கூறியிருந்தார். எனினும் அங்கிருந்த வியாபாரிகளும் பொதுமக்களும் அங்கிருந்த பிரதேச சபை உத்தியோகத்தருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை காணலாம்.
ஆனா நீங்க மக்கள் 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 மக்களுக்கு நிழலை தாரக நீங்க ஆசைப்படுறீங்களோ என்ன தரணும்னு ஆசைப்படுறீங்க?
இந்த வெயிலுக்கு மனுஷன் இருக்கலாம், வடிவா கேட்கணும்.
இப்போ நாங்களும் வேற தாவரங்கள் நீங்க நிழலை தாரக ஆசைப்படுறீங்க, என்னத்துக்கு ஆசைப்படுறீங்க?
இந்த வெயிலுக்கு
நீங்க என்ன நீங்க என்னத்தை காண்டி வெட்டுறீங்க?
காரணம் என்ன? இதால என்ன
இங்க வாங்க,
இல்ல உங்களுக்கு என்ன முட்டுக்கடை?
அது என்னத்தை காண்டி வெட்டுறீங்க?
சந்தை விடிய கிழமை ஆறு மணிக்கு மேல செய்யணும் வேலை. ஆறு மணிக்கு முன்னே வேலை செய்யணும்.
ஆனா அதை தான் கேட்கிறோம் உங்களுக்கு. நாங்கள் இது நீங்கள் மக்களுக்கு தாவரங்களை நட்டு நிழலை தர போறீங்களோ எல்லாம் மரத்துல என்னத்தை செய்ய போறீங்க? ஓ சொல்லுங்க,
ஒவ்வொருத்தரும் மரம் வச்சு உண்டாக்கணும். அந்த நேரத்தை
காலமே ஆறு மணிக்கு வந்து வெட்டுறா. சந்தையை சந்தையை பூட்டி போட்டு வெட்டிக்கிறாங்க.
நீங்க காய்ச்சல் நிக்கிறீங்களோ?
சந்தையை பூட்டி
என்னத்தை காண்டி வெட்டுறீங்கன்னு சொல்லுங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன அங்க வந்து ஓ அதான் சொல்றேன் நாங்க.
வெட்டுறதுக்கான காரணம் என்ன? ஓ ஓ யார் கம்ப்ளைண்ட் பண்ணி கிடக்கு?
இப்ப அங்க வந்து மதுக்குட்டி பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறாங்க. ஆறு என்னன்னா நாங்க
இப்ப வியாபாரிகளாகிய நாங்கள் இவ்வளவு பிரச்சனை கம்ப்ளைண்ட் பண்ணல, நீங்க யாரை கம்ப்ளைண்ட் பண்றீங்க?
கத்தா பாலம் கொண்டு போய் கத்தா பாலம் கொண்டு போய் தெரியுமா?
யார் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ண? உங்களுக்கு நாங்க நிலத்தர மரங்களை நட்டா நீங்க நிலத்தர மரங்களை அழிக்க சொல்லி தான் உங்களை இருக்கா பிரதேச சபையில? அத நீங்க அப்ப நிலத்தர மரங்களை உங்களை அழிக்க சொல்லி இருக்கா?
நீங்க காலமா செய்த வேலை சரியா?
எவ்வாறு இருப்பினும் தற்போது நிலவுகின்ற கடும் வெப்பநிலை வெப்பநிலையுடனான காலநிலை காரணமாக அவ்வாறு அங்கிருந்த பெரியொரு மரத்தை வெட்டுவதென்பது குற்றமானதாகவே கருதப்படுகின்றது. எனவே வியாபாரிகள் கடும் அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாகவும் அங்கு வரும் மக்கள் வெயிலில் வெயிலில் நிற்க வேண்டிய தேவை ஏற்படுவதாகவும் அங்கிருந்த அனைவருமே உத்தியோகத்தருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. எவ்வாறு இருப்பினும் மரம் ஒன்றை வெட்டுவதாயின் அதற்குரிய குறிப்பிட்ட காலம் இருக்கின்றது. அதாவது மழையுடனான காலநிலை நிலவும் காலங்களிலே மரங்களை வெட்ட வேண்டும். இவ்வாறு வெப்பநிலை வெப்பநிலை நிலவுகின்ற காலங்களில் மரங்களை வெட்டும்போது அம்மரங்கள் முற்றுமுழுதாக அழிவடைகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரு மரத்தை எவ்வாறு மரத்தை வளர்த்தெடுப்பதற்கு எவ்வாறு கஷ்டப்படுகிறோம் என்பதை சிறிதும் எண்ணாமல் அப்பிரதேச உத்தியோகத்தர் அம்மரத்தை வெட்டி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு நிழல் தரும் மரங்களை அழிப்பதை பிரதேச சபை நிர்வாகம் நிறுத்த வேண்டும் என வியாபாரிகளும் அங்கிருந்த மக்களும் கடுமையாக கேட்டுக்கொண்டிருந்தனர். அடுத்ததாக இரண்டாவது பிரச்சனை பற்றி பார்ப்போம். கொடிகாம சந்தையில் உள்ள கழிவுகளை அவ்வக்கழிவுகளை ஏற்றுவதற்காக நிறுத்தப்படும் பிரதேச வாகனம் வந்து கொடிகாம சந்தையின் வாசல் பகுதியில் நிறுத்தப்படுறதால வியாபாரிகள் வந்து உள்ளே வந்து வெளியே செல்வதற்கு கடும் அசௌகரியங்களை ஏற்படுத்துவதாக வியாபாரிகள் விசனம் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக பிரதேச சபை நிர்வாகம் கருத்தில் கொள்ள வேண்டும். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் சில சில முக்கியமான தினங்களில் கொடிகாம சந்தையில் அதிகளவான வாகனங்கள் வருவதும் வெளியே செல்வதுமாக காணப்படும். எனவே இவ்வாறான நேரங்களில் பிரதேச சபை வாகனப்பட்டிருப்பதால் வியாபாரிகள் வியாபாரிகள் கடும் அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர். இவ்வாறான நேரங்களில் பிரதேச சபை வாகனங்களை சந்தையின் வாசலில் நிறுத்தி வைக்காது சற்று ஓரமாகவோ அல்லது வேறொரு இடத்திலே நிறுத்தி வைத்து அவ் கழிவுகளை சேகரித்த பின்னர் பின்னர் உடனடியாக வந்து அவ்வக்கழிவுகளை ஏற்றிச் சென்று வியாபாரிகளுக்கு அசௌகரியங்களை ஏற்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும் என வியாபாரிகள் கேட்டுக்கொள்கின்றனர். இது தொடர்பாக பிரதேச சபை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் என வியாபாரிகள் எதிர்பார்க்கின்றார்கள்.
மார்க்கெட்ல ஒரு தரம் பாரு. நீங்க விடிய காலம் டிராக்டர் ஒரு மத்தியாலம் வாசல்ல விட்டுக்கிறீங்க. இல்லுக்க வாகனம் பெரியல வியாபாரத்தனம். நீங்க ஒரு மத்தியாலம் இந்த டிரைவரர்கள் டிரைவர்கள் ஒரு மத்தியாலம் சந்தை பிளாக் பண்ணி வாசல்ல கேட்ல வச்சுக்கிறீங்க. ஒரு மத்தியாலம் டிராக்டர் எடுக்க சொல்ல நீங்க செயலாளர் தான் சொன்னவர். செயலாளர் உங்களுக்கு கேட் வாசல்ல பிளாக் பண்ணி டிராக்டரை விட சொன்னவரா? கேட்டா மட்டும் மேல சொல்லுங்க.
அவன் சொல்ல
அவன் சொன்ன விட சொன்னவரா?
உன்னை ஆறு மணிக்கு வந்து மரம் மட்டும் சொன்னா உன்னை
ஒரு மத்தியாலம் விட சொன்னவரா டிராக்டர்? கேட் பிளாக் பண்ணி பாதையை பிளாக் பண்ணி ஒரு மத்தியாலம் விட சொன்னவர் டிராக்டர் இல்ல தானே? சந்தை வியாபாரம் செய்யற இடம், பொது இடம், மக்கள் சேவைக்கு தான் சந்தை, உங்களோட வீட்டு தேவைக்கு சந்தை இல்ல. ஓ, அப்ப ஒரு மத்தியானம் ஏன் விட்டீங்க? விடிய காலம் மார்னிங்ல ஒரு மத்தியானம் உங்களால என்ன கீழே விடுவீங்க?
நீங்கள்
கேட்டா பாரு சொல்லுங்க. அந்த டிரைவரை கேட்க டிரைவர் சொன்னா செயலாளர் தான் விட சொன்னார். டிரைவர் நீங்க சொன்னீங்க சொல்லலையா? ஓ, எவ்வளவு நேரம் விட சொன்னார் செயலாளர்?
எட்டு மணிக்கு வந்து டொய்லெட் சொல்லிக்கலாம்.
கேட்ட பிளாக் பண்ணி உங்களை விட சொன்னார். கேட்ல உங்களுக்கு சந்தை வாசல்ல கேட்ட பிளாக் பண்ணி டிராக்டரை விட சொல்லி சொன்னதா செயலாளர் உங்களுக்கு சொன்னவரா?
இங்க மக்களால் தெரிவிக்க மாட்டோம். நாங்க இடம்னு சொன்னா நீங்க எடுக்கத்தான்
ஓ
நாங்கள் வேலைக்காரன்,
போகணும்.
ஓ ஆ ஓ உங்களை சொன்ன ஒரு மாதிரி எவ்வளவு மார்க்கெட்டுக்குள்ள வேற வாகனம் பெறாமல் சந்தையை பிளாக் பண்ணி உங்களுக்கு கேட்டுல விட சொல்லி சொன்னவரா?
நாங்கள் உள்ள விட்டு ஏத்துறோம். எங்களுக்கு வேற சுப்போடி
உங்களை டிராக்டர் எடுக்க சொல்லி சொன்னாங்களா சொல்லலையோ?
எங்கட
உங்களுக்கு டிராக்டரை வாகனம் போறதுக்கு வாரங்க எடுக்க சொன்னா சொல்லலையா?
இந்த சந்தைக்குள்ள வாரி இந்த சந்தைக்கு
இதான் கதை.
இந்த
பார்க்க வேண்டும்.
யார கதைக்கிற செயலாளர்?
யாரோட
அதைத்தான் கேட்கிறேன். செயலாளர் உங்களை கேட்ட பிளாக் பண்ணி டிராக்டரை உங்களை ஒரு மணி நேரம் விட சொன்னவரா?
எங்கடக்கு
வாகனம் போவாங்க தான் நின்றது. உங்க உங்களை வாகனம் இந்த கட்ட கூப்பிடுங்க, வரிக்கார கூப்பிடுங்க, வரிக்கார கூப்பிடுங்க.
நாங்கள் இதுல விடாமல்
இதேதான் வரிக்கார அண்ணே. மக்களுக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டம் இல்ல. சனத்துக்கு ஒரு சட்டம், உங்களுக்கு ஒரு சட்டம் இல்ல.
நாங்கள் சொல்றதா முடிவு. சந்தைக்கு நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும்.
அண்ணா அது அது டைம் அண்ணா குப்பை கிள்ற டைம் பண்ணா எத்தனை டைம் எத்தனை மணி செய்யணும்? சனம் பார டைம்.